கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள் என்பதை நாம் பார்ப்போம். ரெண்டில் அமர்ந்த கேது ஞாபக மறதியும் பேச்சில் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளி உணவுகளை தவிர்ப்பது முடிந்தவரை நல்லது. உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது நல்லது. முடிந்த வரைக்கும் பேச்சில கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குருவே சரணம், குருவே துணை. அனைத்து கருடராஜா சேனல் நேயர்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். கடகராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன்கள் என்பதை நாம் பார்ப்போம். கடகராசி சுறுசுறுப்பு மிகுந்த ராசி, பயணத்தை விரும்பும் ராசி, அன்பு நிறைந்த ராசி, ஏக்கம் நிறைந்த ராசி, காதல் உணர்வு அதிகமுடைய ராசி, சதா தன்னுடைய அறிவாற்றலை தேடிக்கொண்டிருக்கின்ற ராசி, சுறுசுறுப்பு மிகுந்த ராசி, தாய்மை குணம் உடைய ராசி, எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்கின்ற நினைக்கின்ற ராசி, விரோத மனப்பான்மையை வெறுக்கின்ற ராசினா அது கடக ராசி. விரோதத்தை வேண்டான்னு அது வெறுத்துரும். ஓ, எல்லோரும் சமம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நாம நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இயற்கையில நினைக்கின்ற ஒரு ராசி. கண்டிப்பா பிடிவாதத்துக்கு சொந்தமான ராசி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள். இந்த கடகராசிக்கு இந்த வைகாசி மாதம் எந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்ப்போம். ராசியிலேயே நீச்சம் பெற்றிருந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தியாகி ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் செல்கின்றார். ராசிக்கு பத்து குடைவு நீச்சமா இருக்கிறதுனால குடும்ப தலைவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகத்தில் இருந்தவர்கள் எல்லாம் மிக மன அழுத்தத்தில் நீங்க கட்டாயமா இருந்திருப்பீங்க. நினைச்ச மாதிரி தொழில் நடக்கல, நினைக்கிற காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, கைக்கு வர்றது வாய்க்கு எட்டல பத்தல, அதே மாதிரி எல்லாமே கைகூடி வருது, முடிவு சரியில்லை அப்படின்னு நினைக்கின்ற கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி கட்டாயம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகளும் நீங்கள் தான். உங்களுக்கு பாருங்க, நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். ஆனா எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்றோம். இந்த எச்சரிக்கை எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்? பயணங்களில் எச்சரிக்கை, உணவு விஷயத்தில் எச்சரிக்கை, மருந்து மாத்திரைகள் எல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா, ஒரு அசால்ட்டா நீங்க போய் வேற எதுக்கும் ஒரு பிரச்சனைக்கு வேற ஏதோ ஒரு மாத்திரை எடுத்து போ சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா எட்டில் அமர்ந்த ராகு அந்த வேலையை செய்யும், ரெண்டில் அமர்ந்த கேது ஞாபக மறதியும் பேச்சில் தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது இந்த சமயத்துல மட்டும்தான் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். தொழில் நன்றாக இருக்கும், உத்தியோகத்தினுடைய உயர்வு நன்றாக இருக்கும். கடகராசி ஏதேதோ உங்களை பத்தியே உங்க எங்க திரும்பினாலும் உங்களை பத்தியான பேச்சுகள் இருந்து கொண்டே இருக்கும். உடல் சோர்வுகள் விலகிறத கட்டாயம் நீங்க பார்க்கலாம். இந்த மாதம் பதி பதிமூணு தேதிக்கு மேல உடல் சோர்வு மாற்றங்கள் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் வலிகள் நிறைய இருந்திருக்கும். அந்த உடல் வலிகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறத பார்க்கலாம். அதே சமயத்துல வெளி உணவுகளை தவிர்ப்பது முடிந்தவரை நல்லது. உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவது நல்லது. முடிந்த முடிந்த வரைக்கும் பேச்சில கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதே சமயத்துல செய்கின்ற செலவுகளுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கணக்கு வழக்குகளை எழுதி சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டுக்கு அதிபதி ராசிக்கு பதினொன்னாம் வீட்டில் இருப்பதால் தன யோகம் நன்றாக இருக்கிறது. சூரியன் சந்திரனுடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயம் ராசிநாதனை சூரியனை பார்வை செய்வதால் புகழ் உண்டு, வளர்ச்சி உண்டு, மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு. அதே சமயத்துல வித்தை உண்டு, யோகம் உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் ஆதாயத்தை தரும். நிறைய மனசுக்கு விரும்பிய கோவில்களுக்கோ சுற்றுலாவுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமாக ஒரு சாமி வேண்டுதல் இருந்துச்சு, நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாசத்தில் இருக்கு. கடகராசிக்கு நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக உண்டு. அதே சமயத்துல கடக ராசிக்கு புதன் பகவான் பதினொன்றாம் வீட்டிலும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் பத்து பதினொன்று பன்னெண்டு மூணு ராசிகளிலும் சஞ்சாரம் செய்வதால் இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகும். செவ்வாயுடைய பயிற்சி நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். தொழில புதுசா ஒரு தொழில் எனக்கு வேணும், புதுசா ஒரு வேலை வாய்ப்பு வேணும் என தவித்திருப்பவர்களுக்கு கட்டாயமா வேலை வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு தான். சிவன் கோயில பார்வதி வழிபாடு உங்களுக்கு நல்ல பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கும். பார்வதி தேவியினுடைய வழிபாடு உங்களுக்கு உடல் நலத்தை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள உதவும். பார்வதி தேவியினுடைய வழிபாடு உங்களுக்கு பெரிய புகழ் கண்டிப்பாக உண்டு. நீங்க வாய்ப்புள்ள போதெல்லாம் அருகில் கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று பார்வதி தேவிக்கு மலர் மாலை சாற்றுங்கள், முடிந்த அபிஷேகம் செய்யுங்கள், அல்லது அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி தாருங்கள். தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது கடகராசிக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.